அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா வரலாறு உணர்த்தும் அறம் அப்படின்ற நூலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நூலை வந்து இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் அவர் ஆற்றின ஒரு உரையோட சுருக்கம் தான் இந்த நூல். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று ரீதியிலிருந்து அறம்னா என்ன அப்படின்றது வந்து நமக்கு வந்து புரிவதற்காக ஒரு தெளிவை வந்து விளக்குது. அப்போ அறம்னா என்ன அப்படின்றத நம்ம வரலாற்றிலிருந்து பார்க்கறதுக்கான ஒரு சின்ன கையேடாக வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. மிகவும் அற்புதமான ஒரு நூல். இதன் கூட என்னுடைய சுய கருத்தையும் சேர்த்து இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அதாவது வந்து முதல்ல வந்து நம்ம வந்து அறம் என்பது என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அறத்துக்கு முன்னாடி வரலாறு என்ன அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வரலாறு வந்து நமக்கு என்ன சொல்லித்தருது, பொதுவாக வந்து வரலாறு வந்து நமக்கு என்ன சொல்லித்தருது, அதிலிருந்து நம்ம அறத்தை எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து வரலாறுனா என்ன? வரலாறு என்பது வந்து முன்னாடி நடந்த ஒரு விஷயங்களுடைய தொகுப்பு, முன்னாடி நடந்த பல கூறுகளுடைய தொகுப்பு தான் வரலாறு. அந்த வரலாறு வந்து பல வடிவங்களில் இருக்குது. இப்போ வந்து நமக்கு பொதுவாக வந்து புகட்டக்கூடிய வரலாறு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு போர் எடுத்து ஒருத்தனை வந்து தோல்வி உற செய்து இவன் வெற்றி பெற்று வாழ்ந்தான் என்பது தான் வரலாறாக இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வரலாறு என்பது அப்படி தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.